இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான நிரந்தரமான அரசு வேலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். மத்திய அரசு ஆயுதப்படை மருத்துவ சேவைகளின் கீழ் குரூப் சி பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் மொத்தம் 113 காலி பணியிடங்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. 113 காலி பணியிடங்களும் என்னென்ன பிரிவு, இதில் எப்படி அப்ளை பண்ணுறது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். என்னென்ன பிரிவு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, 113 accountant, stenographer grade 2, lower division clerk, store keeper, photographer, fireman, cook, lab attendant, multi tasking staff, tradesman, watchman, carpenter and joiner, tinsmith பணியிடங்கள் காலியாக உள்ளது. எனவே இந்த பணியிடங்களை வந்து விருப்பமுள்ளவங்க வந்து கடைசி தேதி 6/2/2025 தேதிக்கு முன்னதாக விண்ணப்பிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேறு என்ன சொல்லியிருக்காங்க? இதில் விண்ணப்பிக்கிறவங்க எல்லாருமே என்னென்ன கல்வி தகுதி இருக்கணும், எப்படி விண்ணப்பிக்கணும், இதுக்கு வயசு வரம்பு என்ன அப்படின்றத டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கக்கூடிய முறை வந்து ஆன்லைன் மூலமாக தான் நம்ம விண்ணப்பிக்க போகிறோம். ஜாப்போட பணியிடங்கள் என்ன, எங்கெங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்தியா முழுவதும், ஆல் ஓவர் இந்தியா. அதுக்கப்புறம் கீழே வந்து அதிகாரப்பூர்வமான இணையதளம் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எந்தெந்த பணியிடத்துக்கு வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்கௌண்டன்ட் வந்து 1, ஸ்டெனோகிராஃபர் கிரேடு 2வில் ஒரு காலி பணியிடம், லோயர் டிவிஷன் கிளர்க்கில் 11, ஸ்டோர் கீப்பரில் ஒரு 24 பணியிடங்கள், ஃபோட்டோகிராஃபரில் 1, ஃபயர்மேனில் 5, குக்கு 4, லேப் அட்டெண்டர் வந்து 1, மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபில் 29 பேர், ட்ரேட்மேன் அதில் ஒரு 31 காலி பணியிடங்கள், வாசர்மேன் 2, கார்பெண்டர் அண்டு ஜாயினர் ஒரு 2, டின் ஸ்மித்தில் ஒரு காலி பணியிடங்கள். அதுக்கப்புறம் பதவியோட பேர், அதோட சம்பளம் எவ்வளோ எவ்வளோ, ஒரு ஒரு பணியிடங்களுக்கும் எவ்வளோ எவ்வளோ சேலரி கொடுக்காங்க அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஆயுதப்படை மருத்துவ சேவை துறை வேலைவாய்ப்பு வந்து 2025 விண்ணப்பிக்கிறவங்களுக்கு என்னென்ன மாதிரி டெஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வு, typing test, shorthand test, trade test, இது மூலமாக தான் தேர்வு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கான அதிகாரப்பூர்வ இணையதளம் கொடுத்துருக்காங்க. அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது சான்றிதழ்கள், என்னென்ன சான்றிதழ்கள் வந்து தேவை, அப்படி எதெல்லாம் பூர்த்தி செய்து அனுப்பணும் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காங்க. தேவையான அனைத்து சான்றிதழ்களையும் இணைத்து 7/1/2025 முதல் 6/2/2025 தேதிக்குள்ளே வந்து நம்ம ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கணும், விண்ணப்பத்தை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் Pdf link கொடுத்துருப்பேன், அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. வேறு என்ன டவுட்னாலும் Pdf லிங்கை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பில் பார்க்கலாம்.